மக்களுக்கான நீதி சட்டத்தரணிகள் அமைப்பு கடந்த மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வர்த்தமானியிலே காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் கீழே பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமானி சம்பந்தமாக சில நடவடிக்கைகளை எடுத்துக்கிறோம். இந்த சட்டத்துக்கு கீழே ஒரு குறித்த பிரதேசத்தை அந்த வர்த்தமானியில பிரசுரித்தால் அந்த பிரதேசத்துல இருக்கிற ஆட்கள் அதுல ஏதாவது காணி தங்களுக்கு உரிமை இருக்கிறது என்று சொன்னால் அந்த உரித்தை அவர்கள் மூன்று மாத காலத்துக்குள்ள கிளைம் பண்ண வேணும். போய் அதை எங்களுக்கு இது உரிமை இருக்கிறதுன்னு சொல்ல வேணும். அதுக்கான ஆதாரங்களையும் கொடுக்க வேணும். இந்த பிரதேசத்துல விசேஷமாக இது இன்றைக்கு வெற்றிலைக்கேணியில இந்த அமர்வு ரெண்டாம் தடவை நடக்குது. மருதங்கேணியில இருந்து அங்காள பக்கம் ஆலியவளை, கட்டக்காடு வரைக்கும் கிளிநொச்சி மாவட்டத்தை சேர்ந்த பிரதேசங்கள், முல்லைத்தீவு மாவட்டம், மன்னார் மாவட்டம் எல்லாமே இந்த வர்த்தமானி பிரசுரத்துக்குள்ள வருது. அப்ப அதுல இருக்கிற பிரச்சனை என்னன்னு சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு செய்யப்பட்ட சட்டம் இது. காணிகளுக்கு யார் யார் சொந்தக்காரர் என்று உறுதி மூலமாக தெரியாமல் இருந்த காலத்துல அதை நிர்ணயிக்கிறதுக்கு, அதை செட்டில் பண்றதுக்கு நான் இது கொண்டு வரப்பட்டது. ஆனா அதெல்லாம் செட்டில் பண்ணி முடிஞ்சுது. இப்ப தனியாருக்கு இந்த காணிகள் பல காலமாக சொந்தமாக இருந்திருக்கு. ஆனால் இடையில கொஞ்ச காலம் எல்லாருக்கும் தெரிஞ்சபடி நீண்ட இடம்பெயர்வுகள் நடந்திருக்கு. இடம்பெயர்வுல பலர் தங்களோட ஆவணங்களை இழந்திருக்கணும். அதே மாதிரி அவர்கள் சுனாமியால பாதிக்கப்பட்ட பிரதேசம், சுனாமியில தங்களோட உரித்துக்கள் உறுதிகளை இழந்திருக்கணும். ஆனபடினால இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு அசாதாரண சூழ்நிலை, இன்னும் சரியான நிலைமைக்கு வரையில மக்கள் மீள் குடியேறையில ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் இந்தியாவில் அகதிகளாக வாழினோம். அப்படியான ஒரு சூழ்நிலையில காணி நிர்ணய சட்டத்தை அமுல்படுத்துவது என்பது ஒரு மிகவும் மோசமான ஒரு செயற்பாடு. அதற்கு எதிராக நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அதை அரசாங்கம் மீள் கைவாங்க வேணும் என்று கேட்டிருக்கிறோம். அப்படி செய்யாவிட்டால் அதுக்கான மக்கள் போராட்டங்களை நாங்கள் நடத்துவோம். ஆனால் அதே நேரத்துல இங்க வாழுகிற மக்கள் தங்களோட நிலங்களை இழந்து விடாமல், அது அரசுடைமையாக்கப்படாமல் இருப்பதற்காக அவர்களுக்கு இந்த இலவச சட்ட உதவி நாங்கள் செய்கிறோம். இதுல நாங்கள் அவர்களோட காணிகள் சம்பந்தமான தரவுகளை பெற்றுக்கொண்டு அவர்கள்ட்ட இருக்கிற ஆவணம் தங்கள்கிட்ட உரித்த நிலைநாட்டுறதுக்கு போதுமானதா என்று ஆராய்ந்து அவர்களுக்கு நாங்கள் அறிவுரை சொல்லுவோம். அது போதாது என்று தெரிஞ்சால் இப்போ சில இடங்கள்ல வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு, சுனாமிக்கு பிறகு வீட்டு திட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அவர்களுக்கு உறுதியளிதம் கொடுக்கப்படவில்லை. அப்படியான சூழ்நிலைகள்ல நாங்கள் போதாது என்று கருதினால் அதை நிறைவு செய்வதற்கு, பூர்த்தி செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சட்ட ஆலோசனையும் கொடுத்து அதுக்கான மேலதிக நடவடிக்கைகளையும் நாங்கள் மேற்கொள்றதுக்கு தயாராக இருக்கிறோம். இன்றைக்கு இருபதுக்கும் மேற்பட்ட சட்டத்தரணிகள் தாங்களாக முன் வந்து எந்தவித கட்டணம் இல்லாமல் இந்த சேவையை வழங்குகிறார்கள். அவர்களோட பதினைந்து சட்ட மாணவர்களும், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த சட்ட மாணவர்களும் இங்கே வந்து இந்த அமர்வில் எங்களுக்கு உதவியாளர்களாக பணியாற்றுகிறார்கள். அவர்களுக்கும் இது ஒரு பயிற்சியாகவும் இருக்கும் என்று நாங்கள் நினைக்கிறோம். இந்த பிரதேசத்துல நாங்கள் மக்களுக்கு அறிவித்து திரளாக மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதை செய்து கொண்டிருக்கிறோம். மற்ற மற்ற பிரதேசங்களுக்கு நாங்கள் போவோம். விசேஷமாக முல்லைத்தீவுக்கும் மன்னாருக்கும் கிளிநொச்சிக்கும் நாங்கள் போய் இதே நடவடிக்கை எடுத்து கூடிய வரையில இங்க இருக்கிற மக்களுக்காவது உடனடியாக இந்த இந்த காணிகள் அவர்களுக்குத்தான் உரித்து என்று இந்த இந்த சட்டத்துக்கு கீழே நாங்கள் எந்த சட்டம் பாவிக்கப்படக்கூடாதுன்னு சொல்றோமோ அந்த சட்டத்துக்கு கீழேயே அவர்கள் தங்களுடைய உரித்தை பெற்றுக் கொள்வதற்கான ஒரு மாற்று நடவடிக்கையாகத்தான் இதை செய்கிறோம். ஆனால் எங்களுடைய பிரதானமான கோரிக்கை இந்த வர்த்தமானி மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமானி மீள் கைவாங்கப்பட வேண்டும். இது இந்த நேரத்தில் அமுல்படுத்துகிறதுக்கு பொருத்தமான ஒரு சட்டம் அல்ல.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.